Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 11th எக்கனாமிக்ஸில் 8th லெசனில் இருக்கக்கூடிய பசுமை புரட்சி அப்படின்ற டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பசுமை புரட்சியில் எப்படிலாம் கொஷின்ஸ் வரும், என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்றத பற்றி தெளிவாக நம்ம வந்து இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம குறிப்பிட்ட எந்தெந்த டாப்பிக்கில் அதிகமாக மார்க் வருதோ அந்தந்த டாப்பிக்கு தனித்தனியாக டெய்லி என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒரு 10 நிமிஷமோ கால் மணி நேரமோ என்ன பண்ணிட்டு இருக்கோம், வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஒர்க்குக்கு போகிறவங்க டெய்லி வந்து வீட்டில் வந்து படிக்கிறதுக்கே டைம் பத்தாது. ஸோ எக்ஸ்ட்ரா வீடியோ பார்க்க முடியாதுன்றது தான் 10 நிமிஷம் கொடுக்குறோம். டெய்லி 10 நிமிஷம் பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா சைட் பை சைடாக இதையும் கவர் பண்ணிடலாம். சரி, ஓகே, பார்க்கலாம். பசுமை புரட்சி. பசுமை புரட்சின்னு எடுத்தோடனே வந்து உள்ளே போயிடாமல் பசுமை புரட்சியோட தந்தை, அதாவது இந்திய பசுமை புரட்சியோட தந்தைன்னு பார்த்தோன்னா MS Swaminathan அவர்கள். ஓகேங்களா? இதே நார்மலாக பசுமை புரட்சியோட தந்தை அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நார்மன் போர்லாக் அப்படின்றவர். ஓகேங்களா? ஏன்னா இந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியணும். இதை தெரியாமல் நம்ம என்ன பண்ணிடுவோம், டேரெக்டாக உள்ளே போய் டாப்பிக்கே படித்து முடிச்சிருவோம். ஓகேங்களா? ஸோ டிஃப்ரெண்ட் வந்து நமக்கு என்ன பண்ணணும் தெரியணும். ஓகேங்களா? ஸோ பசுமை புரட்சியோட நார்மலான தந்தை அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நார்மன் போர்லாக் அப்படின்றவர். இந்த இடத்துல எழுதிக்கிறதுனால எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபோட்டோ கிட்டே எழுதி வைக்கும்போது நம்ம ஈஸியாக டக்குன்னு என்ன பண்ணிடுவோம், பார்த்துருவோம். ஓகேங்களா? இந்திய பசுமை புரட்சியின் தந்தைன்னு கேட்டாங்கன்னா MS Swaminathan அவர்கள். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பசுமை புரட்சி என்பது வேளாண் துறையில் தொழில்நுட்ப மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. ஸோ பசுமை புரட்சின்றது எந்த துறைக்குன்னு கேட்பாங்க. எந்த துறை? வேளாண் துறை. பசுமை வந்தாலே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் பாயிண்ட், 1960க்கு பிறகு பாரம்பரிய வேளாண் முறைகள் சிறிது சிறிதாக மாற்றப்பட்டு புதிய தொழில்நுட்ப வேளாண் முறைகள் இந்தியாவில் செயல்படுத்தப்பட்டன. எந்த ஆண்டிற்கு பிறகுன்னு கேட்பாங்க. ஸோ 1960க்கு அப்புறம் தான் பாரம்பரிய முறைகளை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி தொழில்நுட்பத்தை உள்ள இன்க்ளூட் பண்ணுறாங்க. இதற்கு ஆரம்பமாக 1960 to 61 7 மாவட்டங்களை வழிநடத்தும் திட்டம் மூலமாக புதிய தொழில்நுட்பத்தை வேளாண் துறையில் பயன்படுத்தக்கூடிய முயற்சி எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த ஆண்டுன்னு கேட்பாங்க. வழிநடத்தும் திட்டம் அப்படின்னு சொல்லி எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1960லேருந்து 61க்குள்ள. மொத்தம் எத்தனை மாவட்டங்கள்? 7 மாவட்டங்கள். மாநிலங்கள்னு போற்றக்கூடாது. ஓகேங்களா? இதுதான் நிறைய பேர் இந்த இது வந்து கூற்றுக்காரணம்ல கேட்கும்போது மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. 7 மாவட்டங்களில் தான் நடந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ வந்து இது முழுமையாக செயல்படுத்தப்படலை, ஜஸ்ட் செக் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புதிய தொழில்நுட்பத்தை வேளாண் துறையில் என்ன பண்ணியிருக்கு, பயன்படுத்துகிற முயற்சி வந்து எடுத்திருக்கு. இது மூலமாக வந்து அந்த 7 மாவட்டங்களை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகங்களை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உற்பத்தி செய்வதற்கான திட்டமாக இது இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த திட்டம்? இந்த வழிநடத்தும் திட்டம். இந்த HYVP அப்படின்னா ஹை ஈல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஹை ஈல்டுன்றது தான் அதிக விளைச்சல்னு சொல்லிட்டு நமக்கு தமிழில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ ரொம்ப ஈஸி தான். ஓகேங்களா? அவ்வளோதான். டோட்டலாக இந்த இதில் என்ன பாயிண்ட்ஸ் இருந்துச்சு, இது எந்த துறை சார்ந்ததுன்னா வேளாண் துறை. இது வந்து எந்த ஆண்டுக்கு அப்புறம் வந்து பாரம்பரிய முறை மாற்றப்படுச்சுன்னா 960. வழிநடத்தும் திட்டம் எத்தனை மாவட்டம்னா 7 மாவட்டம். எந்த ஆண்டுனா 60 to 61. பேர் என்னன்னா வழிநடத்தும் திட்டம். இது அது வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகங்களை வந்து உற்பத்தி செய்வதற்கான திட்டம். ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான் இதில் இருக்கக்கூடிய பாயிண்ட். அடுத்து சாதனைகள். இதெல்லாம் அறிமுகப்படுத்தினால என்னென்ன நடந்துச்சு. ஓகேங்களா? இதெல்லாம் கூற்று காரணம்லாம் கேட்டாங்க அப்படின்னா நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா? நம்ம பார்க்குறதே ஒவ்வொரு டாப்பிக்கு, அந்த டாப்பிக்கை தெளிவாக போயிடுவோம், மார்க் வந்து ஈஸியாக எடுத்துடலாம்ல, அதுக்கு தான். சரி வாங்க பார்க்கலாம்.
புதுமையான யுக்திகளின் பெரிய சாதனை முதன்மை பயிர்களான கோதுமை மற்றும் நெல் போன்ற பயிர்களின் உற்பத்தியும் பன்மடங்காக பெருகியது. சிம்பிள், எந்த பயிர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு கேட்பாங்க. முதன்மை பயிர் என்னென்ன பயிர்? கோதுமை மற்றும் நெல். இது ரெண்டுமே நம்மளோட உணவு பயிர்கள்னு சொல்லுவோம். ஓகேங்களா? உணவு பயிர், வாணிப பயிர்னு ரெண்டா பிரிப்பாங்க. இல்லைன்னா பணப்பயிர்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? உணவு பயிர் இல்லைன்னா பணப்பயிர், இல்லைன்னா வாணிப பயிர்னு சொல்லுவாங்க. அதாவது உணவு பயிர்ன்றதை நம்ம எதை உணவாக எடுத்துக்கிறோமோ அந்த பயிர்கள். வாணிப பயிர், பணப்பயிர்ன்றது எதை சொல்லுவாங்கன்னா, நம்ம இப்போ எடுத்துக்காட்டுக்கு பருத்தி விளைவிக்கிறோம். பருத்தி நம்ம சாப்பிட்றதுக்கு விளைவிக்கிறோமா? கிடையாது. நம்ம சம்பாதிக்கணும், நமக்கு ஏர்னிங் வேணும் அப்படின்றதுக்காக அது இது பண்ணுறது. ஸோ அதை வந்து என்ன சொல்லுவோம்? வாணிப பயிர்னோ இல்லைன்னா பணப்பயிர்னோ சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ நெல் மற்றும் கோதுமையான உணவு பயிர்களை ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க? முதன்மை பயிர்களாக இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட உற்பத்தி எப்படி இருக்குது? பெருகி இருக்குது. அடுத்த பாயிண்ட், அதிக விளைச்சல் தரக்கூடிய வகைகளான நெல், கோதுமை, மக்காச்சோளம் மற்றும் சோளம் போன்ற பயிர்களுக்கு மட்டுமே பசுமை புரட்சி முக்கியத்துவம் கொடுத்தது. இந்த இதை அப்படியே கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து எது எதுக்கு அப்படின்னா நெல், கோதுமை, மக்காச்சோளம் மற்றும் சோளம். ஏன்னா மக்காச்சோளமும் வந்து அதிகபட்சமாக இப்போ கார்ன் நிறைய பேர் சாப்பிட்றீங்க இல்லையா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாப்கார்ன் சாப்பிட்றீங்க, அது எல்லாமே உணவுப் பொருட்களுக்குள்ளே தான் வருது. அப்போ மக்காச்சோளம், சோளம், நெல், கோதுமை இதுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்துச்சு, மற்ற பயிர்களுக்கு கொடுக்க மட்டும்ன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்தது, இப்புது யுக்தி வணிக பயிர்கள் அல்லது பணப்பயிர்களான இந்த இதுக்கு தான் சொன்னேன். ஏன்னா அந்த டிஃப்ரென்ஸ் தெரியணும். பணப்பயிர், உணவு பயிர், வாணிப பயிர், இதுக்கெல்லாம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சாதான் இதெல்லாம் புரியும். ஸோ பணப்பயிர்னா என்னென்ன வரும்? கரும்பு, பருத்தி, சணல், எண்ணெய் வித்துக்கள் மற்றும் உருளைக்கிழங்கு, இது எல்லாமே வரும். ஓகேங்களா? ஸோ கரும்பு அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும், பருத்தி தெரியும், சணல் தெரியும். எண்ணெய் வித்துக்கள்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு சூரியகாந்தி விதைகள், இந்த மாதிரி விதைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? நிறைய விதைகள், ஆமணக்கு விதைகள், இந்த மாதிரிலாம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய எண்ணெய் வித்துகள். அடுத்தது அது இல்லாமல் உருளைக்கிழங்கு, இதோட உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கும் என்ன பண்ணியிருக்கு? இது உதவி இருக்கு. அப்படியே மேலே வந்து இந்த பயிர்களுக்கு மட்டும்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது உணவு பயிர்கள். ஓகேங்களா? இது என்னது? வணிக பயிர்கள் இல்லைன்னா பணப்பயிர்கள்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ வணிக பயிர்களில் எது, முதன்மை பயிர்களில் எது அப்படின்றது நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அடுத்த பாயிண்ட், சிறந்த விதைகள் மூலமாக அனைத்து பயிர்களின் உற்பத்தி திறனும் பெருகியது. அதாவது வந்து இப்போ HYVPன்னு பார்த்தோம்ல, ஹை ஈல்டிங். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். ஹை ஈல்டு அப்படின்னா அதிக விளைச்சல் தரும். அதுவும் அதிக விளைச்சல் தரணும்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு விதைகள் தரமாக இருக்கணும். அப்போ சிறந்த விதைகள் மூலமாக இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க? உற்பத்தி திறனை பெருக்கியிருக்காங்க. அடுத்தது, வேளாண்மைக்கு தேவையான கருவிகளான டிராக்டர்கள், இயந்திரங்கள், கதிரடிப்பான்கள் மற்றும் நீர் ஏற்றும் இயந்திரங்கள் போன்றவற்றை உற்பத்தி செய்யும் தொழில்கள் வளர்வதற்கு பசுமை புரட்சி நேரடி காரணமாக விளங்கியது. அதாவது என்னன்னா சிம்பிளாக அவங்களே சொல்லிட்டாங்க, 1960க்கு முன்னாடி தான் பாரம்பரியம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாரம்பரியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தொழில்நுட்பமாக மாற்றணும். தொழில்நுட்பம்னா என்னது? மிஷின்ஸ். அப்போ மிஷின்ஸை இன்க்ளூட் பண்ணுறாங்கல்ல, அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. வேளாண்மைக்கு தேவையான கருவிகள், அதாவது கருவிகள்னாலே மிஷின்ஸ் தான். ஸோ தொழில்நுட்பம் உள்ளே வந்துருச்சு. என்னென்ன இது பண்ணுறாங்க? டிராக்டரு, மிஷின்ஸு, கதிரடிப்பான்கள். அதுக்கு முன்னாடி வந்து கையில் இது பண்ணிட்டு இருந்தாங்களே, ஸோ கதிரடிப்பான்கள். அதுக்கப்புறம் நீர் ஏற்றும் இயந்திரம், மோட்டார்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம். ஓகேங்களா? ஸோ அதுதான். இதெல்லாம் வந்து பசுமை புரட்சிக்கான நேரடி காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வளர்க்கணும்னு நினச்சது பயிர்களை தான். ஆனால் பயிர்களுக்கு மூலமாக இந்த தொழில்களும் நல்லாவே வளர்ந்துருக்கு. அடுத்த ஆறாவது பாயிண்ட், கிராமப்புற மக்களுக்கு பசுமை புரட்சி செழிப்பை வழங்கியதுன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா கிராமப்புற மக்கள் தான் எதை சார்ந்திருப்பாங்க? விவசாயத்தை சேர்ந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான செழிப்பை வழங்கியது இது.
அடுத்தது, அதிகமான உற்பத்தி கிராமப்புற மக்களுக்கு அதிக வேலை வாய்ப்பை கொடுத்துச்சு. ஏன்னா நம்மளுக்கே நல்லா தெரியும், விவசாயம் அப்படின்றது வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு களை எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த களை எடுக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட பேர் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு வேலையாட்களை கூப்பிடுவாங்களா, அவ்வளோதான். ஓகேங்களா? ஏன்னா நம்ம விதைகளை நல்லா கொடுக்கும்போது அவங்கள்ட்ட நல்ல தரமான நிறைய விதைகள்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவாங்க, விளைச்சல் பண்ணி நல்ல தரமானதெல்லாம் உருவாக்குவாங்க. அப்படி விளைச்சல் பண்ணும்போது நிறைய வந்து உருவாகும் களைகள்லாம், அந்த களைகளுக்கு வேலை வாய்ப்பு உருவாகும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், சிம்பிள் சொல்லப்போனால். ஓகேங்களா? இதே இது வந்து நம்ம தரமற்ற விதைகளாக இருந்தால் 10 செடி வளர்றதுக்கிட்ட ஒரு செடி தான் வளர்ந்துருக்கு, அப்போ ஒரே ஆளே அது களை எடுத்துருவாங்க, அந்த மாதிரி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இதன் காரணமாக அவர்களோடது வாழ்க்கை தரம் உயர்ந்தது. ஏன்னா சிம்பிள், வேலை வாய்ப்பு உருவாச்சு அப்படின்னாலே காசு கிடைச்சிரும், காசு கிடைச்சாலே வாழ்க்கை தரம் அப்படின்றது ஓரளவுக்கு கரெக்டான ஸ்டேபிளாக வந்துடும். அடுத்தது, பல்வகை பயிர் வளர்ப்பு முறை மற்றும் அதிக அளவில் வேதி உரங்களை பயன்படுத்தியதால் உழைப்பிற்கான தேவை அதிகரித்தது. இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஏன்னா வேதி உரங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இயற்கை உரங்களை பயன்படுத்தியிருப்பாங்க. 60க்கு முன்னாடி பாரம்பரிய முறைகளில், 60க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தொழில்நுட்பமாக ஆக வேதி உரங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதுலேயும் மெயினாக பாருங்கள், பல்வகை பயிர் வளர்ப்பு முறை, அதாவது ஒரு பயிர் மட்டும் நடாமல், இப்போ எடுத்துக்காட்டுக்கு முருங்கை செடின்னு வச்சுக்கோங்களேன். முருங்கை செடி நடுறாங்க அப்படின்னா அதுக்கு ஊடு பயிரை இடையில ஏதோ தக்காளியோ, ஓகேங்களா, இந்த மாதிரி ஏதாவது ஊடு பயிர்களை நடுறாங்க. அப்போ அது பல வகை பயிர்கள், நிறைய வகை பயிர்களை ஒரு இடத்துல என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வேதி உரங்களை பயன்படுத்துகிறாங்க. அப்படி வேதி உரங்களை பயன்படுத்தும் போது உரங்கள் போடுறதுக்கு ஆள்கள் தேவைப்படும் இல்லையா? ஸோ அதுக்கான உழைப்பு அப்படின்றது மற்றவங்கள்ட்ட இருந்து தேவைப்படுது. அப்போ உழைப்பிற்கான தேவை என்ன ஆகுது, அதிகரிக்குது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். வங்கிகள் மற்றும் கூட்டுறவு வங்கிகள் மூலம் நிதி ஆதாரங்கள் வழங்கப்பட்டன. அதாவது என்ன அப்படின்னா அந்த விதைகளை எல்லாம் நல்லா வளர்க்கணும்னா என்ன பண்ணணும், அதுக்கான உரங்கள்லாம் போடணும், அதுக்கான மானியம் கையில் நம்மள்ட்ட காசு வேணும். ஸோ வந்து விவசாயிகள்கிட்ட இருக்காது. அப்போ கடன்கள் வந்து கொடுக்குறாங்க. அதான் வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள் மூலம் நிதி ஆதாரங்கள் வந்து வழங்கப்படுது. அடுத்து, இந்த வங்கிகள் விவசாயிகளுக்கு எளிமையான முறையில் கடன்களை வழங்கின. எளிமையான முறைனா அவங்களுக்கு தகுந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அவங்களால திருப்பி செலுத்த முடிகிற அளவுக்கு இருக்கணும்ல, அதுக்காக. ஓகேங்களா? ஸோ எளிமையான முறைனா ரொம்ப அலைய வைக்காமையும் என்ன பண்ணுறாங்க, ஓரளவுக்கு ஈஸியாகவே கொடுக்குற மாதிரி பார்க்குறாங்க. ஓகேங்களா? இது 8வது பாயிண்ட். அடுத்து பாருங்க, இந்த பாக்ஸில் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. புதிய வேளாண் யுக்தி பல பெயர்களில் வந்து அழைக்கப்படுது. புதிய வேளாண் யுக்தி அப்படின்றது இந்த தான் ஹை ஈல்டு. ஓகேங்களா? அதுதான் புதிய வேளாண் தொழில்நுட்பம், விதை உரங்கள், தண்ணீர் தொழில்நுட்பம் அல்லது எளிதாக பசுமை புரட்சி அப்படின்னு. அதாவது இப்போ புதிய வேளாண் யுத்தி அப்படின்றதுக்கு நிறைய பெயர்கள் வைக்கிறாங்க. அது எளிதாக என்னன்னு சொல்கிறாங்கன்னா பசுமை புரட்சின்னு சொல்கிறாங்கன்னு சும்மா ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வேற எப்படி அழைக்கிறாங்கன்னா புதிய வேளாண் தொழில்நுட்பம், இல்லைன்னா விதை உரம் தண்ணீர் தொழில்நுட்பம் அல்லது பசுமை புரட்சி. இந்த மூணுமே இந்த பசுமை புரட்சியோட மற்ற பெயர்கள் தான். ஓகேங்களா? இதில் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வானவில் புரட்சின்னு நமக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஆனாலும் இந்த இடத்துல என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒன் டைம் ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதுல இருந்து கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மேட்ச் ஷீட்டில் அதிகமாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி பாருங்க.
பசுமை புரட்சி அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், உணவு தானியம். ஓகேங்களா, முடிஞ்சு. அடுத்தது வெண்மை புரட்சி. வெண்மை புரட்சினாலே பால். ஏன்னா பால் வந்து வெண்மையாக தான் இருக்குது, ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது நீல புரட்சின்றது என்னது? மீன். மீன் எங்கே இருக்கும்? கடலில் இருக்கும். கடல் தண்ணி வந்து நீளமாக இருக்கும், ஏன்னா ப்ளூ கலரில் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நீல புரட்சி முடிஞ்சு. அடுத்தது மஞ்சள் புரட்சி. மஞ்சள் புரட்சின்றது எண்ணெய் வித்துக்கள். ஓகேங்களா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு எண்ணெய் வித்துனாலே சூரியகாந்தியோட விதைகள். அப்போ சூரியகாந்தி பூ எல்லோ கலரில் தான் இருக்கும், அப்போ மஞ்சள் கலரில் இருக்கும், அப்போ மஞ்சள் புரட்சி. அடுத்தது பாருங்க தங்க புரட்சி. பழம் ஆப்பிள். ஆப்பிளோட விலையெல்லாம் தங்கத்தை கூட வாங்கிடலாம்ல, ஆப்பிளோட விலை தங்கத்துக்கு நிகராக ஏறிட்டே போதுப்பா அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம்ல, அதான் தங்க புரட்சி. அடுத்தது கருப்பு புரட்சி. கருப்பு புரட்சின்றது என்னது? பெட்ரோலியம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, பெட்ரோலியம் ரேட் ஏற ஏற வந்து என்ன பண்ணுது? அது கருப்பு அப்படியே அதுக்கும் நம்மளுக்கு வந்து என்னது கருப்புனாலே என்னது? ஒரு டிசப்பாயின்மெண்ட்டை குறிக்கக்கூடிய கலர். ஸோ பெட்ரோலோட ரேட் ஏற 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 அது கருப்பு புரட்சியாகவே மாறிட்டு வருது அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா, ஓகே. அடுத்தது கருப்பு தங்கம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்ல, அதுதான். ஓகே, அடுத்து பாருங்க வெள்ளி புரட்சி. நல்லா பார்க்கணும், வெண்மை புரட்சி வேற, வெள்ளி புரட்சி வேற. ஓகேங்களா, வெண்மை புரட்சின்றது பால். ஓகேங்களா, வெள்ளி புரட்சின்றது என்னன்னா முட்டை. ஓகேங்களா, வெள்ளி புரட்சின்றது என்னது? முட்டை. எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுனா, முட்டை இடக்கூடிய அந்த, அதாவது கோழி பண்ணையெல்லாம் வச்சு முட்டை இடக்கூடிய முட்டைகள் இருக்கும் பார்த்தீங்களா, கோழிகள் இடக்கூடிய முட்டைகள், அதெல்லாம் எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக விற்று விற்று சேகரித்து தான் வெள்ளி வாங்குறோம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். ஓகேங்களா, வெண்மை அப்படின்னாலே என்னது? பால் அப்படின்றது வரணும். ஓகேங்களா, ஓகே. அடுத்தது பாருங்க வட்ட புரட்சி. உருளைக்கிழங்கோட ஷேப் வந்து ரவுண்டாக தான் இருக்கும். ஸோ வட்ட புரட்சின்றதை ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். அடுத்தது இறைச்சி மற்றும் தக்காளி. இறைச்சி அப்படின்றது என்னது? சிவப்பு கலரில் தான் இருக்கும். மீட்டை நீங்கள் வாங்கிட்டு வருவீங்கல்ல, வாங்கிட்டு வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து எப்படி இருக்கும்? சிவப்பு கலரில் தான் இருக்கும். தக்காளின்றது என்ன கலர் தான்? சிவப்பு கலர் தான். ஸோ சிவப்பு புரட்சி அப்படின்றது நம்ம எல்லாம் என்ன பண்ண முடியும்? ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். ஓகேங்களா, ஓகே. அடுத்து பாருங்க சாம்பல் புரட்சி. சாம்பல் புரட்சின்றது என்னது? உரங்கள்னு சொல்லியிருக்காங்க. உரம் அப்படின்றது அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா அடுப்பு எரிக்கக்கூடிய சாம்பலை உரமாக பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா, அப்போ அது என்னது? சாம்பல் புரட்சி. அடுத்தது இளஞ்சிவப்பு புரட்சி, இறால். இதுவும் இந்த ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். இறால் அப்படின்னா இளஞ்சிவப்பு புரட்சி, பிங்க் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க, பிங்க் ரெவல்யூஷன் இங்கிலீஷில் சொல்லணும்னா. ஓகேங்களா, அடுத்தது பாருங்க பழுப்பு புரட்சி. பழுப்பு புரட்சின்றது என்னது? தோல் பொருட்கள். ஓகேங்களா, பழுப்பு புரட்சின்றது என்னது? தோல் பொருட்கள். இது ஒன்று மட்டும் தான் என்ன இருக்கும் அப்படின்னா டோட்டலாக இருக்கிறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா, பழுப்பு புரட்சி அப்படின்னா தோல் புரட்சி அப்படின்றது மாதிரி என்ன பண்ணுங்க, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது ஒன்றுக்கு மட்டும் தான் நான் ஸ்டார்ட் சொல்ல, மற்றதுக்கெல்லாம் ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா இது ஒன்றுக்கு மட்டும் சொல்லலைன்றதுனால ஈஸியாக கெஸ் பண்ணிட முடியும். ஓகேங்களா, மற்றதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம் அதுக்காக. ஓகே, அடுத்தது பலவீனங்கள். அதாவது வந்து பார்த்தோன்னா இப்போ அது மூலமாக என்னென்ன சாதனைகள் நடந்துச்சு, மற்ற இதெல்லாம் என்ன, அந்த ஹை ஈல்டிங்கில் என்ன, தந்தை யார், இதெல்லாம் பார்த்தாச்சு. அப்போ மற்றது பார்க்கணும்ல, பார்க்கலாம். பசுமை புரட்சியோட பலவீனங்கள். பருவ மழைகளை நம்பி இருக்கும் நிலைமை இன்னும் மாறவில்லை. என்னதான் நீங்கள் விதைகள் கொடுத்தாலும் நீங்கள் காசு கொடுத்தாலும் மழை வரணும்ல, மழை வந்தால் தானே தண்ணி கிடைக்கும், தண்ணி கிடைச்சா தானே பயிர்கள் வளரும். அதுதான். அடுத்தது, இதனால் இந்திய வேளாண்மையில் இன்று வரை ஒரு நிச்சயமற்ற நிலை. அதாவது இந்திய வேளாண்மை அப்படின்னா தண்ணி நிரந்தரமாக கிடைக்கும் அப்படின்னா அது நிலையான தன்மை. ஓகேங்களா, இதில் நிச்சயமற்ற தன்மையாக இருக்குது. அதாவது கிடைக்குது, ஆனால் வந்து அதனால அவங்களால என்ன பண்ண முடியல, கரெக்டாக அதை நிலையாக யூஸ் பண்ண முடியலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, அதாவது நிச்சயமற்றதாக இருக்குது. ஓகேங்களா, அவ்வளோதான் சிம்பிளாக சொல்லப்போனால். அடுத்து, ஏன்னா அதை பருவமழை நம்பி இருக்கிறதுனால அதை சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பாருங்க.
இரண்டாவது பாயிண்ட்டு, விதைகள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் மற்றும் தண்ணீருக்காக பேரளவு மூலதனம் தேவைப்பட்டது. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிறீங்க, ஓகே நான் விதைகளும் வாங்கிக்கிறேன், ஏன்னா நீங்கள் வந்து விற்கிறீங்க ஸ்டோரில், நாங்கள் வாங்கிக்கிறோம், உரத்தையும் வாங்கிக்கிறோம், பூச்சிக்கொல்லியும் வாங்குகிறோம், தண்ணீர் வந்து விலை போட்டு வாங்கி விவசாயம் பண்ணுறவங்களும் ஒரு சிலர் இருக்காங்கல்ல, ஸோ வந்து செடிகளுக்கு வெட்டணுன்ட்டு வாங்குறாங்க. இதுக்கெல்லாம் என்ன தேவை? எனக்கு மூலதனம் தேவை, காசு தேவை. நீங்கள் பேங்க்கில் கொடுக்குறீங்க இல்லைன்னு சொல்ல, அதான் நாங்கள் என்ன பண்ணணும், திருப்பி பே பண்ணணும்ல அப்படின்ற கேள்வியில் வந்து நிற்கிது. அடுத்தது 3, பெரு சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு இடையேயான வருமான இடைவெளி அதிகரித்தது. அதாவது பெரு அப்படின்னா கொஞ்சம் வந்து என்னது வசதி இருக்கிறவங்க, அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அதிகப்படியான விதைகளை வாங்கி நடுறாங்க. ஸோ அதிகமாக வந்து சம்பாதிக்கிறாங்க. சிறு குறு விவசாயிகள் அப்படின்னாலும் அவங்களே என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்குறாங்க. ஸோ இது இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பெருசாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, மூலதனம் போட்டிருக்கவங்களுக்கு வருமானம் அதிகமாக கிடைக்கிது. இந்த குறு விவசாயிகளுக்கு சிறு விவசாயிகளுக்கு ஓரளவுக்கு தான் கிடைக்கிது. அப்போ அந்த வருமான இடைவெளின்றது ஏற்படுது. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், நீர்ப்பாசனம் மற்றும் மழைப்பொழிவை நம்பி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இடையே ஏற்றத்தாழ்வு அதிகரிக்குது. ஏன்னா நீர்ப்பாசனம் தொடர்ந்து கிடைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி அதிகமாக வந்து லாபம் பார்ப்பாங்க. நீர்ப்பாசனம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பயிர்கள் கொஞ்சம் வாடும், திருப்பி தண்ணி விடுவாங்க. இப்படியே பண்ணி கொஞ்சம் தான் அவங்களால சம்பாதிக்க முடியும். அந்த கருத்து வந்து மாற்று கருத்து ஏற்படுது. அடுத்தது பார்க்கலாம், நான்காவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் என்னன்னா, பண்ணைகள் இயந்திரமயமாக்கப்பட்டதால் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவின் சில பகுதிகளை தவிர பிற கிராமங்களில் விவசாய தொழிலாளர்களுக்கு வேலையின்மை அப்படின்றது அதிகரிச்சது. ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, 1960க்கு முன்னாடி பாரம்பரிய தொழில் இருந்துச்சு. 60க்கு அப்புறம் பாரம்பரிய தொழிலில் நவீனமயமாக்கப்பட்ட தொழில்நுட்பமானதை வந்து என்ன பண்ணுறாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி தொழில்நுட்பம் வர்றதுனால மிஷின்ஸ் நிறைய வந்துருச்சு. அப்போ நமக்கு வேலை வாய்ப்பு ஆட்டோமேட்டிக்காக என்னது அந்த இடத்துல குறைஞ்சிருது. ஓகேங்களா? எங்கே தவிர அப்படின்னா பஞ்சாப் மற்றும் ஹரியானாவை தவிர. இதுதான் வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க, கூற்றுக்காரம்லாம் கேட்பாங்க. உட்படான்னு இந்த இடத்துல வார்த்தையை கொடுத்துருவாங்க. ஸோ நல்லா தெளிவாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ பண்ணைகள் எல்லாமே மிஷின்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து பஞ்சாப் மற்றும் ஹரியானாவை தவிர மற்ற கிராமத்துல எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா விவசாய தொழிலாளர்களுக்கு வேலை அப்படின்றது கிடைக்க மாட்டேங்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஏற்கலப்பை வச்சிருப்பாங்க, அவங்க உழுதுட்டு இருந்திருப்பாங்க, டக்குன்னு டிராக்டர் வந்தோடனே அவங்களுக்கு வேலையெல்லாம் போகுது, இந்த மாதிரி. ஓகேங்களா? அடுத்தது இரண்டாவது பசுமை புரட்சி. இரண்டாவது பசுமை புரட்சி பார்க்கலாம். அதிக வேளாண்மை வளர்ச்சிக்காக இந்திய அரசு இரண்டாவது பசுமை புரட்சியை செயல்படுத்துது. அதாவது ஃபர்ஸ்ட் இதில் என்ன பண்ணுறாங்க, 1960ல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பாரம்பரிய மதத்தெல்லாம் மாற்றிட்டு வழி நடத்தும் திட்டம்னு 7 மாவட்டங்களை செயல்படுத்தி கொஞ்சம் நல்லா வர்றதுனால செகண்ட் புரட்சி நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்திய அரசு ஸ்டார்ட் ஆகுது. மெயினாக என்ன அப்படின்னா இந்த இரண்டாவது பசுமை புரட்சியோட முக்கிய நோக்கம் வந்து 2006 to 7க்குள்ள 214 மில்லியன் டன்களாக இருக்கக்கூடிய உணவு பயிர் உற்பத்தி, நல்லா பார்க்கணும், வாணிப பயிர் உற்பத்தியா, பணப்பயிர் உற்பத்தியா, உணவு பயிர் உற்பத்தியான உணவு பயிர்களோட உற்பத்தியை தான் 400 மில்லியன் டன்னாக அதிகரிக்கணும்னு சொல்லி எப்போ 2020க்குள்ள. ஓகேங்களா? அப்போ 2006லேருந்து 7க்குள்ளே இருந்து அப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகி 2020 வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த 13 வருஷம் 14 வருஷத்துக்குள்ளே என்ன பண்ணணும், இந்த லெவலை வந்து கூடணும். 214லேருந்து 400 மில்லியன் டன்களாக வந்து உணவு உற்பத்தியை பெருக்கணுன்றதான் இலக்காக வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது இலக்கு அப்படின்றது நம்மளோட எய்ம். ஓகேங்களா? ஸோ இரண்டாவது புரட்சிக்குன்னு ஒரு எய்ம் இருக்குது. நம்மளுக்குன்னு இப்போ எய்ம் இருக்குது. நம்ம எக்ஸாம் அடிக்கணும், நம்ம வேலைக்கு போகணுன்றது நம்மளோட எய்ம். அது மாதிரி தான் இதுவும் ஒரு எய்ம். ஓகேங்களா? பசுமை புரட்சியோட ஒரு எய்மை இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்க்கலாம். வேளாண்மையின் வளர்ச்சி விகிதத்தை அடுத்த 15 வருஷத்தில் 5% 6% உயர்த்தணும். வேளாண்மையின் வளர்ச்சி விகிதத்தை அடுத்த 15 வருஷத்தில் எவ்வளோ உயர்த்தணுமா? 5% 6% உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, 1% உயர்த்தணுன்றதுக்காக இலக்கு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? எத்தனை வருஷத்தில்? 15 வருஷத்துக்குள்ள. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அதோடைய தேவைகள், அதாவது வந்து இரண்டாவது பசுமை புரட்சி எதுக்காக தான் முதலாவது பசுமை புரட்சி ஏற்படுத்திட்டோம்ல, அதில் சாதனைகளும் வந்துருச்சு. அப்புறம் எதுக்காக இது உற்பத்தி பண்ணணும், எதுக்காக இதை வந்து என்ன பண்ணணும், அறிமுகப்படுத்தணும்னு நம்மளுக்கு கேள்வி வரும்ல, அதான் அதோட தேவைகள் என்னென்னு தான் கொடுத்துருக்காங்க. இது சாதனைகள் கிடையாது, தேவைகள். வார்த்தையை நல்லா நோட் பண்ணணும். சரி, ஓகே, பார்க்கலாம். ஒரு ஏக்கருக்கான உற்பத்தியை 2 மடங்காக தரக்கூடிய மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகளை அறிமுகம் செய்தல். அதாவது ஆல்ரெடி என்ன பண்ணாங்கன்னா HYVPன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அதிக மகசூல் தரக்கூடிய விதைகள்லாம் அறிமுகப்படுத்தினாங்க இல்லையா? அது மாதிரி இந்த இடத்துல மரபணு மாற்றம், அதாவது ஜீன்ஸ்லாம் வந்து ஒரு சில இதில் சேஞ்ச் பண்ணி பார்க்குறாங்க. ஓகேங்களா? அதிக மகசூல் தெரியுமா அந்த மாதிரிலாம் சேஞ்ச் பண்ண முடியுமான்னு பார்த்துட்டு அதில் மெயின் என்னன்னா உற்பத்தியை 2 மடங்காக மாற்றும். ஒரு மரபணு செய்யப்பட்டது அப்படின்னாலே நல்லா கொஞ்சம் குவாலிட்டியான விதைகள். ஸோ வந்து என்ன பண்ணுது, 2 மடங்காக வந்து உற்பத்தியை கொடுக்குமா அப்படின்றத செக் பண்ணி பார்க்கணுன்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஒரு பக்கம் வந்து ஒரு ஏக்கருக்கானதை வந்து என்ன பண்ணுறாங்க, அதுக்கான தேவையாக வந்து இரண்டாவது பசுமை புரட்சி அறிமுகப்படுத்தப்படுது. இரண்டாவது காரணம், மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகளை சந்தைப்படுத்தப்பட்ட தனியார் துறையின் பங்களிப்பை உறுதி செய்தல். அதாவது என்னன்னா, மரபணு மாற்றம் செஞ்சுட்டாங்க, அந்த விதைகளை வந்து சந்தைப்படுத்தணும். சந்தைப்படுத்தணும்னா என்னது, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்ல, விவசாயிகள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஓகேங்களா? வேளாண்மை செய்கிறவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தனியாரோட துறையோட பங்களிப்பு கண்டிப்பாக வேணும். அப்படி நம்ம இரண்டாவது பசுமை புரட்சியை கரெக்டாக கொடுத்தோன்னா தனியார் பங்களிப்பு செய்தான்றதை ஒரு பக்கம் வந்து உறுதி செஞ்சுக்கிறாங்க. அதுக்காகவும் இதை வந்து தேவையாக இருக்குது. அடுத்தது, பாசன வசதிகளை துரிதப்படுத்துவதிலும் நீர் ஆதாரங்களை நிர்வகிப்பதிலும் அரசு முக்கிய பங்கு. இதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதில் வந்து இந்த பாசனதுன்றது ஒரு குறைபாடாக இருந்துச்சுல, அதை செகண்ட் இதில் கொண்டு வராங்க தேவையா. ஓகேங்களா? பாசன வசதிகளை என்ன பண்ணணும், துரிதப்படுத்தணும். அதாவது மக்களுக்கு வந்து நீர் கிடைக்கிறத வந்து என்ன பண்ணணும், கரெக்டான துரிதப்படுத்தணும், வேகப்படுத்தணும். நீர் ஆதாரங்களை நிர்வகிக்கணும். அதாவது ஆறுகள், ஏரிகள், குளங்கள், இந்த மாதிரி குட்டைகள், இந்த மாதிரி நிறைய இருக்கும்ல, அதெல்லாம் தூர்வாரி என்ன பண்ணணும், அதை நிர்வகிக்கணும். யாரு? அரசு. ஓகேங்களா? ஸோ அதில் அரசு முக்கிய பங்கு வகிக்கணுன்றதுக்காகவும் இந்த இரண்டாவது பசுமை புரட்சி தேவையாக இருந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்தது நான்காவது பாயிண்ட். நான்காவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நதிநீர் இணைப்பின் மூலம் உபரி நீரை பற்றாக்குறையுள்ள பகுதிகளுக்கு பரிமாற்றம் செய்யணும். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். நதிநீர் இணைப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து நம்ம நாட்டில், இப்போ எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டில் வற்றாத ஒரே நதினா தாமிரபரணி மட்டும்தான். மற்ற ஆறுகள் ஓடிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக அதை இல்லைன்னு நம்ம என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. ஆனால் அந்த வற்றாத நதி தாமிரபரணி இப்போ எடுத்துக்காட்டுக்கு எங்கே ஓடுது, அதுக்கும் வந்து இப்போ மற்ற இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் என்ன பண்ணணும், நதி நீரை இணைக்கணும். இணைச்சு மற்ற நதிகள் எல்லாத்தையும் இணைச்சு எங்கே தேவைப்படுதோ அங்கே கொண்டு போய் தண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மெயின் பாயிண்ட்டை இங்கே வைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ நதிநீர் இணைப்பு பண்ணி உபரி நீரை என்ன பண்ணணும், வேஸ்ட்டாக போகக்கூடிய அந்த உபரி நீரை எல்லாத்தையுமே எங்கே பற்றாக்குறை இருக்கோ அங்கே கொண்டு போய் வந்து என்ன பண்ணணும், பரிமாற்றம் செய்யணும். அங்கே கொண்டு போய் வந்து லீக் ஆகிறோம், அதாவது வந்து உபரி நீரை அங்கே கொண்டு போய் செலுத்துகிற மாதிரியான திட்டத்தை வந்து அமல்படுத்தணும். ஏன் இதெல்லாம் ஏன் இந்த பாயிண்ட்லாம் வருது மெயினாக அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட் இதில் வந்து நீர் இல்லைன்ற ஒரு குறைய வச்சாங்க. அந்த குறையை நிறைவு பண்ணுறதுக்காக இந்த தேவை ஏற்பட்டிருக்கு. அடுத்தது பெரிய அளவிலான தொழிற்சி. இதில் இந்த தொழிற்சாலைகளை நம்ம என்ன பண்ணுவோம், தனியாக பார்ப்போம். இதில் நம்ம பார்க்க வேண்டியது வந்தது எதுக்காக அப்படின்னா பசுமை புரட்சிக்காக தான் வந்தோம். ஸோ பசுமை புரட்சியில் இருக்கிறது ஓரளவுக்கு என்ன பண்ணியாச்சு, பாயிண்ட்ஸாக முடிச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கான கேள்வி, இதுக்கான ஆன்சர்ஸ்லாம் என்ன அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? முதல் கேள்வி, சாம்பல் புரட்சி என்பது எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? இரண்டாவது கேள்வி, வெள்ளி புரட்சி என்பதற்கு எதுக்காக ஏற்படுத்தப்பட்டது? மூன்றாவது கேள்வி, ஓகேங்களா, இளம் சிவப்பு புரட்சி என்பது எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? நான்காவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தங்க புரட்சி என்பது எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? அடுத்தது ஐந்தாவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி என்ன அப்படின்னா, பசுமை புரட்சியின் தந்தை யார்? இதுக்கெல்லாம் ஆன்சர் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு, ஆறாவது கேள்வி வந்து நம்மளுடைய புக்கில் வந்து இந்திய பசுமை புரட்சியின் தந்தைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கொடுத்துருக்காங்களா, அவர் யாருன்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.